வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
ம். ஆ சரி, பதிவாகுது. ம், என்ன பண்ணுது?
ம்.
ம். சரி. மொத்தத்தில் எல்லாம் பரிணாம அறிவியலை பற்றி தான் எல்லா புத்தகங்களும் அடிப்படை பரிணாம அறிவியல் அடிப்படையாக தான் இருக்கு.
ம்.
இந்த சுவாசம், ம், அந்த பரிணாம அறிவியல் எச்சமாய் இருக்கிற பொருளை கட்டுப்படுத்துறது தான், மறைமுகமா நேர்முகமாகவே. அப்ப எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறது தான் இருக்கு இதுல. சுவாசத்தை கட்டுப்படுத்துறது, அல்லது வந்து எண்ணங்களை கட்டுப்படுத்துறது, ம், அப்புறம் பசி தாக்கத்தை கட்டுப்படுத்துறது, இதெல்லாம் பரிணாம அறிவியலுடைய எச்சங்கள் தான் இதெல்லாம். சுவாசத்தை கட்டுப்படுத்தினாலும் அது பரிணாமத்தினுடைய எச்சம்தான். அப்புறம் சுவையை கட்டுப்படுத்தினாலும் அந்த பரிணாமத்தின் எச்சம்தான். பரவி ஓடுகின்ற எண்ணங்களை பற்றி கட்டுப்படுத்தினாலும் அது எச்சம்தான். நம்ம ஏற்கனவே ஆறாவது அத்தியாயத்துல நம்ம இந்த புத்தகத்துல பார்த்தீங்கன்னா உணவில்லாமல் வாழும் கலை புத்தகத்துல பல இடத்துல அந்த இது ரெண்டாவது அத்தியாயம் 59வது பாடல், அது ரெண்டாவது அத்தியாயம் 59வது பாடல், அப்புறம் ஆறாவது அத்தியாயம் 46, ஆறாவது அத்தியாயம் 46, ஆறாவது அத்தியாயம் 16, இந்த 26ல ஒன்று சொன்னேன் நேற்று கூட. ஆறு காலையில் பார்த்து இந்த பகவத்கீதை எடுத்து படிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுல அது யோகியின் சுய இது, இந்த கிரியா யோகத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஏற்கனவே பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. என்ன பார்த்தாலும் அது வந்து ஆகாரத்தை விடுறதான் அதுல வருது. ஆகாரங்கிறது உணவு பழக்கங்கள். இந்த போதை பழக்கத்தை விட சொல்றான். அதான் அந்த போதை பழக்கத்துக்கு இன்னொரு பேர் போகம்னு பேருங்க, அவ்வளவுதான். போகப் பொருள். போகம்னா விபச்சாரத்தையும் குறிக்குது. போகம்னா உடலை கெடுக்க. ஏற்கனவே பேசியிருக்கான். இல்லை பகவத்கீதையில எங்க பார்த்தாலும் போகப் பொருளை விடு, போகப் பொருளை விடுங்கிற. அது என்ன போகம்னு என்ன? போகம்னு என்ன? புரிவாக போகம்னா உடம்பை கெடுக்கக்கூடிய பழக்கம் தான் போகம்.
சிகரெட்டுக்கும் போக பொருள் தான், நம் சாப்பாடு கீப்பாடு எல்லாம் போக பொருள் தான். இப்போ போக பொருளை விட சொல்றான். ம். தான் விருப்பப்படி உடம்பை கெடுக்கக்கூடிய போக பொருள் எங்க தொடங்குது? ருசியில தொடங்குது. அந்த ருசி அவனுக்கு பழக்கமாயிடுச்சு பாரு. சிகரெட்டு புகையிலை, புகையிலைங்கிறது அது ஒரு வகையான தாவரம் தான். கஞ்சா ஒரு வகை தாவரம், புகையிலை ஒரு தாவரம். கஞ்சா விற்பனை பண்றது இல்லை, ஆனா புகையில எல்லாம் விற்பனை பண்றாங்க. ரெண்டா ஒண்ணுதான். கஞ்சா கஞ்சா தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தாலும் எல்லா நோயும் உண்டாகும். புகையில என்ன சாப்பிட்டா அதே தான் காஃபி டீ எல்லாமே. காஃபி குடிக்கணும் எவ்வளோ கொடூர நோயெல்லாம் வருது. அது கலந்த கலந்த குடிக்கிறான். இப்படிலாம் பார்க்கும் பொழுது நமக்கு போகப் பொருள் அப்படின்னு வருதுன்னா அது நமக்கு இந்த ஐந்தாம் அறிவுலேயே அந்த போகப்பொருள் தொடங்கிடுது. அங்கிருந்து பல்வேறு வகை பிரிஞ்சு போகுது. அதனாலதான் அறவழியில் வரக்கூடிய இன்பம், அறவழியில் வரக்கூடிய துன்பம், அறவழியில் வரக்கூடிய அறத்தான் வருவதே இன்பம். அறவழியில் நமக்கு என்ன வரணும்? ஒரு வகையான இன்பம் வரணுங்கிறான். மற்றதெல்லாம் ஏற்று மற்ற வழியில் அறவழியில இன்பம்னாவே யாருக்கு? ரெண்டு வகையில, தனக்கும் பிறருக்கும். குறைஞ்சி வச்சு தனக்காவது இன்பம் வரணும், சுயநலமாவது. ஆனா இது வேற மாதிரி இன்பமா தான் போகுது. சுயநல இன்பம் ஒரு போகத்தை அடிப்படை கொண்டதை தவிர பொதுநல இன்பமாக இல்லை. ஆனா இதுல வந்து அந்த உணவு பழக்கத்தை நாம வந்து கட்டுப்படுத்துகின்ற பொழுது, நீரை வச்சு கட்டுப்படுத்துகின்ற பொழுது பெரும்பாலும் நாம வந்து பெரும்பாலும் ஆகாரத்தை தப்பிச்சிடறோம். நீ இந்த போகப்பொருள் வணக்கம். போகப்பொருள் வந்து நான்
ம்ஹும்.
அதாவது அந்த பகவத்கீ இந்த நேற்று அந்த உங்களுக்கு குறிப்பெல்லாம் அனுப்பிச்சிருப்பேன், படிச்சு பார்த்துருப்பீங்க. அந்த கிரிய யோகம் அதுலயே வந்து பகவத்கீதையில வந்து பல இடத்துல காட்டுறான். பகவத்கீதை நிறைய இடத்துல அந்த உணவு பழக்கத்தை விடுறது, ஆகாரத்தை விடுறது, நினைக்கிறது. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதையில என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, ஒரு மாணவன் ஆசிரியரிடம் கேள்வி கேட்கிறான், அவ்வளவுதான் அது. இந்த மாணவன் ஆசிரியரிடம் கேள்வி கேட்கிறான், உடனே ஆசிரியர் அதுக்கு பதில் சொல்றாரு. இதுதான் இந்த மாதிரி மூணு இருக்கு நம்ம கிட்ட. ஒண்ணு பிரம்மசூத்திரம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த பிரம்மசூத்திரம் அப்படித்தான். மாணவன் ஆசிரியரிடம் கேள்வி கேட்பான், அதுக்கு பதில் சொல்லுவான். பகவத்கீதை அதே தான், ஆசிரியர் மாணவ, அந்த மாணவன் ஆசிரியரிடம் கேள்வி கேட்பான். அதை உபநிஷத்துக்குன்னு சொல்லுவாங்க. உபநிஷத்துனாவே என்ன தெரியுமா அர்த்தம்? ஆசிரியரிடம் அருகே அமர்ந்து, ஆசிரியரிடம் அருகே அமர்ந்து கேள்வி கேட்டு ஆசிரியரிடம் பெற்றுக்கொள்வதல். இதுல இருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கேள்வி பதில், மாணவன் ஆசிரியர் மாணவன், இப்படித்தான் வருது. ரொம்ப இதை தான் நம்ம கேள்வி கேட்டு பெற்றுக்கொள்ளுதல். அது மூணுமே வந்து மாணவனுக்கு ஆசிரியர் சொல்லிக் கொடுப்பது. இதுதாங்க விஷயமே, மூணுமே. மற்ற எல்லாமே பஜனை தான். இதுல ஒண்ணுதான் இதை தான் சொல்றான். இதுல இந்த இந்த நால் வர்ணம்னு ஒண்ணு இருக்கு. இந்த நால் வர்ணம் ஒண்ணு பகவத்கீதை சொல்லப்படும், இந்தியா பூரா தான் பேசப்படுது. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுக்குள்ளே நாலு வகையான பண்புகள் இருக்கு. நாம வந்து சாதாரண வேலையும் செய்யலாம், ஒரு கடினமான வேலையும் செய்யலாம், சிந்திக்கிற வேலையும் செய்யலாம், ஆட்சி பொறுப்பு, குடும்பத்தை ஆட்சி பொறுப்பை நடத்தலாம். இப்போ குடும்பத்தை நடத்துறது ஒரு ஆட்சி தான். அது காமாட்சி மீனாட்சி என்னமோ சொல்றோம். குடும்பத்தை நடத்துறது ஆட்சி தான். அப்புறம் பிறருக்கு சொல்லித்தர்றதும் அப்படித்தான். அப்புறம் கடுமையான வேலை செய்யறதும் அப்படித்தான். இப்படி எல்லாமே வந்து நாலு வகை தன்மையும் இயற்கையாக நம்ம உடம்புல இருக்கு. அது தேவைக்கு அந்த மாதிரி வெளிப்படுது. அது வந்து பிறவி நிலை கிடையாது, அது தொழில் செய்யற வடிவம். நாம வந்து எவ்வளவோ வேலை செய்யறோம், படிக்கிறோம் நாம தான், குடும்பத்தை ஒரு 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 ஆட்சி நிர்வாகம் பண்ற நாம தான், ஒரு கடுமையான வேலை செய்யற நாம தான், இல்லை ஒன்று உற்பத்தியில் ஈடுபடுறோம் அது நாம தான். இது எல்லாம் மனிதன்கிட்ட இருக்கிற ஒரு தன்மை தான். அது வந்து பிறப்புன்னு சொல்லும் பொழுதுதான் அங்கே பிரச்சனை வந்து மாட்டிடுச்சு. எங்கேயோ தப்பு நடக்குது. எல்லாமே எல்லா நூல்களும் சரியா சொல்லும் எதிர்பார்க்க முடியாது. நாம தான் என்ன பண்ணணும், எல்லா நூல்களும் சரியாக சொல்லுகின்றன என்று நீங்க நம்ப முடியுமா? அதனாலதான் வள்ளுவர் வந்து அந்த வள்ளுவர் மட்டும்தான் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதே போல எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இது எவ்வளவு பெரிய விஷயம் வச்சிருக்காரு பாருங்க. உங்கள் அறிவை கொண்டு பிறர் சொல்வதை கேளுங்கள், பிறருக்கு உங்க அறிவை வைத்துக் கொண்டு சிந்தித்து முடிவெடுங்கன்னு சொல்றாரு. இன்னொரு இடத்துல அது எவ்வளவு பொருளா இருந்தா எவ்வளவு பெருசா தான் இருந்தா என்ன, அதுல இருக்கிற உண்மையை கண்டுபிடிங்கிறாரு. இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க பாக்கலாம். எவ்வளவு ஒரு விஷயத்தை நமக்கு சுதந்திரம் கொடுத்திருக்காரு வெங்கட இந்த திருவள்ளுவர், நமக்கு எவ்வளவு ஒரு விடுதலை கொடுத்திருக்காரு பாருங்க. தான் இப்ப திருவள்ளுவரே தான் சொல்வதாக இருந்தாலும் நீங்கள் உண்மையை கண்டுபிடிங்க. இந்த மாதிரி இப்ப திருக்குறள் சொல்ற மாதிரி பல இடத்துல யாராவது சொல்றாங்கன்னு பார்க்கணும். திருக்குறள் வச்சு நம்ம முடிவு எடுக்க முடியாது. ஆனா திருக்குறளை வைத்துக்கொண்டு பல இடத்துல திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னு பார்த்து ஒப்பிட்டு எடுக்கணும். அப்ப ஒரு திருக்குறள் சொல்லக்கூடிய அந்த ஒரு பகுதி எடுத்துக்கொண்டு நீங்க முடிவு எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி திருக்குறளை பல இடத்துல சொல்லியிருப்பார், அதையும் வச்சுக்கணும். இதே மாதிரி பல பேர் சிந்திச்சிருப்பாரு, அதையும் வச்சுக்கணும். அதை வச்சு தான் நீங்க முடிவு பண்ண விரும்புற ஒரே இடத்துல குறள் சொல்றதை வச்சு முடிவு எடுக்கக்கூடாதுங்கிறத வள்ளுவர். இதைத்தான் நாம சொல்றோம்.
இவனும் ஆகாரத்தை விட்டவன் அப்படிங்கிறான். இந்த ஆகாரத்தை விடுதலும் கிரிய யோகம் அது ரெண்டும் ஒண்ணுதான். அது ஆகாரத்தை விடணும்னு நேரடியாக சொல்ல, ஆனா பகவத்கீதை நேரடியா ஆகாரத்தை நிராகரித்தவன் அப்படி நேரடியாக அவன் சொல்றான். இதுல ஒண்ணுதான் நேரடியாக சொல்றான். திருவள்ளுவரும் ஆகாரத்தை விட சொல்றாரு, இழிவறிந்து உண்பான் கண் அப்படிங்கிறாரு. அதுக்கு மாற்றெல்லாம் சொல்றாரு. இந்த மாதிரி நேரடியா மண்டையில் அடிக்கணும். அதனால நம்ம நேரடியா உணவு இல்லாமல், உணவு உண்ணாமலை பத்தி சொல்லவே இல்லை. உணவு இல்லாமல் வாழ்றது இருக்க முடியுமா? உடம்பு வந்து இல்லாமல் வாழும், உணவு வந்து இல்லாமல் வாழுகின்ற பொழுது அப்ப இந்த உடம்புக்கான தகுதி என்ன? அப்ப இந்த உடம்பு, இந்த உயிர் நமக்கு மாற்றிட்டே போயிட்டே இருக்குது, மாற்றிட்டே. செயற்கையா இருக்கிறதுக்கு தான் பரிணாமம் கிடையாது. இப்போ செயற்கையா ஒரு பொருள் கிடைச்சிட்டா, செயற்கையா ஒரு பொருள் மனுஷன் செய்யறேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு எந்த பரிணாமமும் கிடையாது. இயற்கைக்கு மட்டும்தான் பரிணாமம் இருக்கு. இது எவ்வளவு அழுத்தத்தையும் தாங்குது. இப்ப நம்ம தலைமையில பாத்தீங்கன்னா, நம்ம தலைமையில ஒரு 10 கிலோ எடை வச்சோம்னா, 10 கிலோ அல்லது ஒரு குறிப்பிட்ட எடை வச்சோம்னா நமக்கு ஒரு அழுத்தம் தெரியுது. 10 கிலோவோ 5 கிலோவோ வச்சுன்னா தலை பாரமா இருக்குதுங்கிற அந்த எடை கீழே இறக்கி வச்சோடனே தலை சுகமா இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம தலைக்கு மேல பல கோடி டன் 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 அளவுக்கு காற்று இருந்து அழுத்திட்டே இருக்குது. நம்ம பல கோடி டன்னு விண்வெளி வரைக்கும் காற்று அடர்த்தி எங்க இருக்குதோ அதுல இருந்து பூமி வரைக்கும் இருக்குது. அந்த நாம் உண்மையில காற்றுங்கிற கடல்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம வந்து காற்றுங்கிற ஒரு மிகப்பெரிய கடல். தண்ணிக்குள்ள எப்படி மீன், தண்ணிக்குள்ள மீன்கள் வாழ்ற மாதிரி, மீன்கள் மற்ற நீர் சார்ந்த உயிர்கள் வாழ்ற மாதிரி அது கடல், காற்றுங்க தண்ணி கடலை வாழ்ந்துட்டு இருக்குது. நாம் உண்மையாலுமே காற்றுங்கிற கடல் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா ஒவ்வொருத்தரோட தலைக்கு மேல பல கோடி டன்னு காற்று அழுத்திட்டு இருக்குது. ஆனா நம்ம உணர்ற மாதிரியே நம்ம உணர்றோமான்னு பாருங்க, இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த அழுத்தத்துக்கு அந்த உடம்பு பழகி போகுது. புரியுதுங்களா சுந்தர்?
நல்ல நல்ல பாயிண்ட் சாமி. நல்ல பாடம் இது.
ஆ
அருமையான பாயிண்ட்.
சரியான பாடம்.
ஆ
சரியான பாடம்.
அருமையான பாயிண்ட்.
நல்ல அருமையான பாடம்.
அதான் அப்ப இன்னைக்கு சொன்னதிலேயே இது சிறப்பான பாயிண்ட்.
ஆ
வண்டர்ஃபுல்.
ம். இது இந்த அந்த
இது வரைக்கும் யாரும் இத சொல்லிக் குடுக்கல.
இல்ல, இல்ல.
நீங்க தான் ஃபர்ஸ்ட்.
ஆ
யாரும் சொல்லிக் குடுக்கலங்கிறத விடங்கய்யா, இது வந்து
ம்
நம்மளும் உணரணும்.
மிகப்பெரிய பேருண்மை இது.
ம் ம்
இப்ப இந்த சொன்ன விஷயம் வந்து மிகப்பெரிய பேருண்மை.
கரெக்ட், கரெக்ட், கரெக்ட். ஆமா.
ம்.
இது வந்து மக்கள் சிந்திக்கவும் கிடையாது.
ஆமா, ஆமா.
இத பத்தி உணர்ந்ததும் கிடையாது. இது யாருக்கும் தெரியும். அதாவது வந்து இந்த சிந்தனையே யாருக்கும் எட்டாது. இது அற்புதமான ஒரு விஷயம்.
எட்டல.
அற்புதமான விஷயம்.
ஆமா ஆமா.
நீங்க வந்து காற்று கடல்ல வாழ்றங்கிறது வந்து நல்ல அருமையான பாயிண்ட்.
நன்றி, நன்றி, நன்றி.
ம்.
அற்புதமான பாயிண்ட்.
நன்றி.
ஆ, ஆமா ஆமா.
நன்றிங்க.
அப்ப இப்படி சிந்திக்கிறப்பதான் தெரியுது. அப்ப இவன் செயற்கையை கண்டுபிடிக்கிறது பூரா வெடிச்சு போகுது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இந்த சப்மரீன் கண்டுபிடிக்கிறானுங்க. சப்மரீனுங்கிற நீர்மூழ்கி, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். அது பார்த்தீங்கன்னா நம்ம கடல்ல மனிதனுடைய கண்டுபிடிச்ச ஆழமே பார்த்தீங்கன்னா மெரினா ட்ரென்ச்சுன்னு சொல்றான். மெரினா ட்ரென்ச்சுங்கிறது இருக்குது ஒரு கடல்ல மிகப்பெரிய ஆழம் அது. அதுதான் இருக்கிற ஆழத்திலே வந்து 13 கிலோமீட்டர் தான் கடைசி ஆழம். அதுக்கப்புறம் ஆழம் கிடையாது. சரி, அந்த பரிணாம அந்த மெரினா ட்ரென்ச்சில் பார்த்தீங்கன்னா அந்த 13 கிலோமீட்டருங்கிறது பயங்கரமான ஆழம், நினைச்சு பார்க்க முடியாத ஆழம். அந்த ஆழத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஆழத்துக்கு கூட இது வரைக்கும் சப்மரீன் போனது கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி கருவி வடிவமைக்க முடியாதுன்ட்டான். மீறி போனால் ஒரு 5 கிலோமீட்டர், 3 கிலோமீட்டர், 4 கிலோமீட்டர், அதுக்கு மேலே போனால் எவ்வளோ பெரிய திக்னஸாக இருந்தாலும், அது எவ்வளோ ஒரு இராணுவ நீர்மூழ்கி கப்பலாக இருந்தால் வெடிச்சு சிதறிடும், அந்த இடத்துக்கு தாங்க முடியாது. ஆனால் அதே 13 கிலோமீட்டர் ஆழத்துல சாதாரண ஜெல்லி ஃபிஷ் வாழுது. ஜெல்லி ஃபிஷ் கண்ணாடி மாதிரி ஜெல்லி ஃபிஷ். அது மாத்தாலும் மொத்தமாக ஒரு 10 கிராம் கூட இருக்காது. ஆனால் அது அங்கே அதை அழுத்தத்தை தாங்கிட்டு இருக்குது, அழுத்தத்தை தாங்கிட்டு இருக்குது. ஆனால் மனிதன் கண்டுபிடிச்ச அவ்வளோ ராட்சச சைஸில் இருக்கிற இரும்பு பரிணாமம் அடையல. ஆனால் இயற்கை கண்டுபிடிச்ச ஜெல்லி ஃபிஷ் ஒரு 5 கிராம், 4 கிராம், 1 கிராம் கூட கிடையாது. அப்புறம் பஞ்சு மாதிரி இருக்குது. அது வந்து அந்த 13 கிலோமீட்டர் ஆழத்துல வாழ்ந்துட்டு இருக்குது. அப்படின்னு என்ன அர்த்தம்? உயிருக்கு மட்டும்தான் பரிணாம அறிவியல் இருக்கிறதே தவிர மனிதன் கண்டுபிடிச்ச செயற்கை கிடையாது அப்படிங்கிறத விஷயம். இந்த மாதிரி தான் நம்ம யோசிக்க வேணும். அப்ப இதே தான் நம்ம காற்றுக்கு பழகிடுச்சு. இப்படி இந்த பரிணாமம் எங்க போனாலும் மாறிக்கும். அந்த கொஞ்சம் அது மாற்றத்தை வர்றப்போ சில தடைகள் இருக்கும். இப்போ உடனே நம்ம இப்போ குளிர் நாடுகளுக்கு போனோம்னா உடனே ஒரு நாள் 2 நாள்ல ஒரு 3 நாள் 4 நாள்ல பார்த்தீங்கன்னா உடம்பு அப்படியே மெல்ல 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 அப்படியே மாறி அந்த பரிணாமத்துக்கு மாறி. மனிதனுக்கு மட்டும்தான் அந்த அதிகமான சக்தி உடையது, விலங்குகளுக்கு அப்படி கிடையாது. இந்த மனிதனுக்கு மட்டும் அந்த இயற்கை வந்து அவனை தேர்ந்தெடுத்துக்கிறதுனால தான் எந்த சூழலில் போனாலும் அது மாறிக்குது. அந்த அந்த காலதாமதம் கொஞ்சம் ஆகுமே தவிர மாறிக்குது. நீ குளிர் நாடுகளுக்கு போனால் அது மாறிக்கும், வெய்ய நாடுகளுக்கு போனாலும் மாறிக்கும். அதுதான் வித்தியாசம். ஆகையினால நாம் வந்து இந்த பரிணாமத்தில், அதனால தான் இந்த ஜீரநீர் அமைதிப்படுத்த அமைதிப்படுத்த அது மாறிக்குது, அவ்வளவுதான். ஜீரநீர் இது எப்படி இவனுக்கு மாறுறதுக்கான வாய்ப்பு கொடுக்கறனால அது மாறுது. இவங்க இந்த மாறாமல் இருக்கிற காரணமே கேட்டால் மனம்தான். இந்த மனம் வந்து பெரிய நமக்கு ஒரு பெரிய தடை. இயற்கை வந்து இந்த மனதை போட்டு நம்மளை போட்டு கொன்று எடுத்துருக்குது நம்மளை போட்டு. அந்த அந்த மனதில் கூட நுகர்வு மனம் ஒன்று இருக்குது, மந்த மனம் ஒன்று இருக்குது, அப்புறம் வந்து அப்புறம் நடுநிலை மனம் ஒன்று இருக்குது, அப்புறம் ஒரு வழிப்பட்டு ஒடுங்க நிலை, அதில் மேலே நிலை. அந்த 3 4 5 3 4 5 3மே மேல நிலை. இந்த 1 2ங்கிறது படுபயங்கரமான கீழ்நிலை. இந்த 1 2ல தான் வந்து உலகமே இருக்கு.
நேற்று ஒரு புள்ளி விவரம், நேற்று ஒரு தொலைக்காட்சி பார்க்கும் பொழுது என்ன தெரியுமா சொல்றேன்னா, இப்ப உலகத்திலே வந்து மதமற்றோர், அது மதமற்றோர் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் பெருகிட்டு வருதுங்கிற நல்ல முயற்சி தான். எனக்கு தெரிஞ்ச ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்த மக்கள் தொகை 1.4 விழுக்காடு மதமற்றோர், எந்த மதத்தையும் சாராதவர். அதாவது இயற்கை, நானே இயற்கை மதம் தான் பதிவு பண்ணியிருக்கேன். இயற்கை மதம்னு சொல்லுவாங்க. 1.4 தான். இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா அது 13.5 மாறி இருக்குங்க. அதான் நான் இயற்கையானவன். அது இயற்கை என்ன பண்ணுதுன்னா, இந்த நெருக்கடி கொடுக்க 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 அவன் வந்து இந்த மதத்தின் மேல நம்பிக்கை போயிடுது. மதம்ங்கிறது எப்பவுமே ஒரு ஒழுக்கம், பண்பும், நாகரிகம், கொலைவெறி இதெல்லாம் சொல்லாம இருக்கணும். ஆனால் எல்லா மதங்களுமே ஆதியில சரியா இருந்திருக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா எல்லா மதங்களுமே குற்றம் செய்கிற தன்மையா தான் இருக்கு. அந்த மதத்தை பின்பற்றுகின்றவர்கள், மதத்தின் மூல காரணம் எப்படி இருக்கு நம்ம விட்டுருங்க. இப்ப இருக்கிற மதத்தை பின்பற்றுங்க அத்தனை பேருமே கொலைக்கருவி வச்சிருக்கிறான். அப்ப கொலைக்கருவி வச்சிருக்கிற எந்த மதங்களுமே அது உருப்படாது. அது கடைசியில அந்த மூலத்தையே சிதைச்சிருது, மூலத்தையே சிதைச்சிரும்.
சிதைச்சிரும்.
அதனால ஆமா ஆமா, அதனாலதான் வள்ளுவர் தெளிவா சொல்லுவாரு.
ம்.
கொலைக்கருவி எடுத்தவங்ககிட்ட எந்த வள்ளுவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லுவாரு, யார் ஒருத்தன் கொலைக்கருவி எடுக்கிறானோ அவன் வந்து முன்னேறவே முடியாது. கொலைக்கருவி வைத்திருக்கணும் ஒண்ணு, இறைச்சி சாப்பிட்றவன் ஒண்ணுன்னு எழுதுறாருங்கன்னா, ஒரு ஒரு இறைச்சி சாப்பிட்றவனுடைய மனசு, அசைவம் சாப்பிட்ற மனசு எவ்வளவு கொடூர எண்ணங்கள் இருக்குமோ, அதே போலத்தான் கொலைக்கருவி கையில வச்சிருக்கிறவன் மனசும் அப்படித்தான் இருக்குங்கிறான். கொடுமை கொடுமை கொடுமை. என்ன இது? ஆனா இந்த மனதை ஏமாத்துறதுங்க மதம் வந்து எளிமையா மனதை ஏமாத்திடுது. மனதை எளிமையா மனிதன் வந்து அவனை திணிக்கப்படுறான், அதுல வந்து மாட்டிக்கிறான். அது பலகீனமான மதம். அதனாலதான் புரிஞ்சுக்கிட்டு வள்ளலார் என்ன பண்றாருன்னா, இந்த மதங்கள் சாதிகளும் இதெல்லாம் வந்து ரொம்ப கொடுமையானது அப்படின்னு சொல்றாரு. அந்த கிரியா யோகத்தை பத்தி நான் படிச்சுட்டு இருக்கிறேன். மறுபடியும் நாம இதை பத்தி 6 மணிக்கு இதை பத்தி பேசுவோம். சரிங்களா? நன்றி. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மறுபடியும் பேசுவோம்.
நன்றிங்க. நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி.
ம்.